அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை உங்களுக்கு வெண்பா குட்டியை பிடிக்குமா, இல்லை மல்லியை பிடிக்குமா, இல்லை வீணாக போன அந்த ரஞ்சிதாவை பிடிக்குமா, இல்லை க்யூட் பாயாக இருக்கிற விஜயை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வெண்பா குட்டி எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. ரஞ்சிதா வந்து அவங்க அம்மாவாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு மல்லி கட்டின புடவையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரஞ்சிதா கூட சண்டை போட்டுக்கிறாங்க. ரஞ்சிதா வெண்பா குட்டியை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அடிச்சுட்டே இருக்கும்போது எப்படிங்க வந்து வெண்பாவுக்கு ரஞ்சிதாவை அம்மாவாக ஏற்றுக்குவாங்க? இது தெரியாத அந்த லூஸு இப்படி பண்ணிகிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே அந்த பக்கம் விஜயை பிரிஞ்ச சோகத்துலேயும் வெண்பா குட்டியை பிரிஞ்ச சோகத்துலேயுமே நம்மளோட மல்லி ரொம்ப வருத்தப்பட்டு உக்காந்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வெண்பா குட்டி மல்லி கட்டின புடவையை கொடுக்காம ரஞ்சிதாவுக்கு அதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஜய் வந்து ரொம்பவும் கோவப்பட்டாங்க வெண்பா குட்டி மேலே. இதனாலவே வெண்பா குட்டி அவங்க டாடாவையும் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மல்லியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட மல்லியை பிக்கப் பண்ணுறதுக்காக ஸ்கூலுக்கு விஜய் போவார்னு பார்த்தா நம்ம ரஞ்சிதா போயிட்டு அங்கே போயிட்டு ரஞ்சிதா கம்முன்னு இல்லாமல் வெண்பா குட்டியை அடித்து துன்புறுத்துனதை பார்த்த மல்லிக்கு கோவம் வந்துடுச்சுங்க. ரஞ்சிதா வெண்பாவை அடித்ததை பார்த்து மல்லி கொதிச்சு எழுந்து வந்து பலார்னு ரஞ்சிதா கன்னத்தில் ஒரு விடு விட்டாங்க பாருங்க, செம்மையாக இருந்துச்சுங்க. இனிமேல் வந்து வெண்பாவுக்கு அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு ஆக்ரோஷத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக சமாதானம் ஆகி ரஞ்சிதா போனதும் விஜய் கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வெண்பா குட்டி உண்மையை சொல்லும்போது மல்லி சென்டரில் போயிட்டு பேசி கெடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து ரஞ்சிதாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ இனிமேல் நெருங்கக்கூடாது கூடாது வெண்பாவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மூஞ்சில் அடிச்சு அப்படி சொல்லிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த ரிவ்யூவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.